நீங்க நினைக்க, அதாவது பரக்கத்தை நீங்க Bukhari ல பெரட்டி பார்த்தீங்கண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க. நீண்ட ஹதீஸ், சுருக்கமா சொல்றேன். அவர் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹோட சாப்பாடு அடிக்க போயிட்டாங்க. விருந்தாளிகள் சாப்பிடல. வீட்டுக்கு வந்து கேட்கிறாரு மகன்கிட்ட, என்னப்பா சாப்பிடலையா? இல்லை. விருந்தாளிகள் சொல்றாங்க, நீங்க இல்லாம நாங்க சாப்பிட மாட்டோம். அபூபக்கர் கோபத்தோடு உட்கார்றார். இவ்வளவு நேரம் சாப்பிடலையா? சரி என்று சாப்பிட ஆரம்பிக்கிறார். விருந்தாளிகள் எல்லாரும் சாப்பிட்றாங்க. Bukhari யில் இந்த ஹதீஸ் வருது. சாப்பாட்டு முடிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, உம்மு ரூமான் சொல்றாங்க, என்னமோ நடக்குது, எடுக்கிறோம் எடுக்கிறோம் குறையுது இல்லை என்றாங்க. அபூபக்கர் நானும் அப்படி உணர்றேன் என்றாங்க. குறையல என்றாங்க. விருந்தாளிகள் சாப்பிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டு அப்படியே நிற்குது. அவர்கள் ஆச்சரியத்தை பார்த்தாங்க, அல்லாஹ்வுடைய பரக்கத். அதுல ஒரு பகுதியை ரசூலுல்லாஹ்வுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. அந்த பரக்கத்தை அல்லாஹ் நிகழ்த்திருந்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் பரக்கத் என்று சொல்லுவது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ் தருவது. இதை எதிர்பார்க்கறதுக்கு பாட்டை போட்டு, கூத்தை போட்டு, கும்மாளத்தை போட்டு, பெருமையை போட்டு, ரசூலுல்லாஹ் விட சிறந்த ஒரு ஆளா, ஃபாத்திமா ரலியல்லாஹு விட சிறப்பான ஒரு பொம்பளையா, கல்யாணம் முடிச்சு வைப்போம் பரவாயில்ல, அப்படி அதை விட சிறப்பா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார், யாருக்கு இந்த திருமணம்? islam எதை காட்டியது? நாங்கள் தைரியமாக அவைகள் எல்லாம் தாண்டி போகிறோம். எங்களுக்கு துவா வருமா, பதுவா வருமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மலக்குமார்கள் எங்களுக்கு துவா செய்வார்களா, பதுவா? எங்கே வாழ்க்கை? ஏன் இவ்வளவு டிவோர்ஸ்? ஏன் இவ்வளவு பிரச்சனை? ஏன் இவ்வளவு கசப்பு? இந்த கசப்புகளை ஏன் நான் பேசுறேன்டா, நான் இருக்கிற சீட்டில் எக்கச்சக்கமான அழுகைகளை நான் கேட்டிருக்கிறேன். எக்கச்சக்கமான அழுகைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவையெல்லாம் கேட்டு ஒவ்வொரு விதம் விதமாக கணவன் மனைவி பெண்கள் தேம்பி தேம்பி அழுவதும், குடும்ப பிரச்சனைகளும் அவர்களுக்கு வாழ முடியாமல் இருந்தது. தேடி பார்த்தால் தைரியமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு போதும் நான் இப்பொழுது சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரப்புல் ஆலமீன் ஒரு போதும் மூமின்களை கைவிட மாட்டான், மூமின்களை தத்தளிக்க விட மாட்டான், மூமின்களை கவலைப்பட விட மாட்டான். வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, இன்ன லா யுக்லிஃபுல் மீஆத், அவன் ஒரு போதும் வாக்கு மீற மாட்டான். நீங்கள் நினைக்கிறீர்களா உங்களை அவன் கைவிடுவான் என்று? வரலாறு நெடுகிலும் அது நடக்கவே இல்லை தாய்மார்களே, வரலாறு நெடுகிலும் அது நடக்கவே இல்லை பெரியவர்களே. ரசூலுல்லாஹ்வுக்கு கவலை, உச்சகட்டமான கவலை. ஆறு பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைகள், அமர்கலமான வாழ்க்கை. இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு போறாங்க. எனக்கு ஞாபகம் சரி என்றால் ஃபாத்திமாவுக்கு எட்டு வயசு. ரசூலுல்லாஹ் சஜதாவிலே காபாத்துல்லாவுக்கு முன்னாடி சிலைகள் வணங்கப்படுகிற அந்த நேரத்தில் காபத்துல்லா சஜதாவிலே ஒட்டகத்தை அறுத்து அந்த குடல்களை எல்லாம் வீசுகிற குடல்களை அரபிகள் சேர்த்து வைத்திருந்தாங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வோட தலைக்கு போடுறாங்க. களத்தில் போட்டால் தூக்க இயல முடியாத அளவுக்கு கடுமையான பாரம்.
ஒரு எட்டு ஏழு எட்டு வயசு இருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. திட்டினார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, எங்க வாப்பா செஞ்ச பிழை என்ன, அவர் செஞ்ச நன்மைக்கு அந்த மக்கள் கொடுத்த பரிசு என்ன, அவருடைய நல்ல தன்மைக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய நியாயத்துக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய நேர்மைக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய அழகான வழிமுறைகளுக்கு அவர்கள் கொடுத்தது ஒட்டக குடல்களை கொண்டு வந்து தலையில போட்டது. அறுக்கப்பட்ட சாப்பிடப்பட்ட ஒட்டக குடல்கள் கொண்டு வந்து போட்டாங்க. அந்த ஒட்டகங்களை எடுத்துட்டாங்க. அந்த ஒட்டகத்திலிருந்து வீசுற குடல்கள் மெல்ல மெல்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அகற்றினாங்க. அகற்றிட்டு ரசூலுல்லாஹ் எழும்பின உடனே சொன்னாங்க, யா அல்லாஹ், இவனை குறிவைத்துக்கொள், அபூ ஜஹல, உத்துபாவ, ஷைபாவ, உமை உமையாவ குறிவைத்துக்கொள். அல்லாஹ் மீது ஆணையா பத்ர் நடந்தது, ரமலானுடைய பதினேழு, அவர்கள் எல்லோரும் வந்தார்கள். குறைஷி குஃபார் குறைஷிகளுடைய தலைவர்கள் அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா, உமையா, இவர்கள் தன் தலைவர்கள். வல்லாஹி அவர்கள் யாரும் மக்காவுக்கு திரும்பி போகல, அவர்கள் யாரும் மக்காவுக்கு திரும்பி போகல. ஒரு போதும் அல்லாஹ் மூமின்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டான். ரசூலுல்லாஹ் இந்த பிள்ளைகளோடு தான் கொஞ்ச நெஞ்ச அமர்க்களத்தை கொண்டாடினாங்க. ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயோட வாழ்ற நேரம் கூட ஹதீஜா தங்கச்சி வந்து கதவை தட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் என் ஹதீஜாவான்னு கேட்டாங்க. ஆயிஷா நாய் கொஞ்சம் மனைவி என்ற அடிப்படையில் இன்னும் அவங்கள மறக்கலையா? ஒரு ரிவாயத்துல நான் நினைக்கிறேன் அந்த கிழவியை மறக்கலையான்னு மாதிரி பேசினாங்க. அது உணர்வு, அது மனைவிமார்களுக்குள்ள வர்றது. ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு அப்படியே இருந்தது. ஜபலுன் நூர், இரா குகை. ஜபலுன் நூரை நீங்கள் பார்த்திருப்பீங்க, அந்த மலையை. அதில் உள்ள இரா குகையை ஏறி போய் தன்னுடைய கணவர் இராவிலே தனிக்கிற நேரம், தரித்திருக்கிற நேரம் சாப்பாடு கொடுத்த பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. என்னுடைய ஹதீஜா என்பார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் நபிக்கு குழந்தைகளை வாரிசாக்கின அந்த பெண் ஓடி வந்தார்களே ஜபலுன் நூர் மலையில இருந்து. ஜம்மிலூனி ஹதீஜா என்னை போத்துங்கள் என்றாரே. யா அபுல் காசிம், காசிமுடைய வாப்பாவே, நீங்கள் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, உங்களுக்கு எதுவும் நடக்காது என்று அமைதிப்படுத்திய அந்த மகா பெரும் பெண், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முதலாவது பெண், இந்த மிக பெரும் கோட்டை உருவாக்குவதற்கு காரணியான மிக பெரும் பெண், தன் கணவன் பக்கத்தில் நின்ற அபுல் காசிம், காசிமுடைய வாப்பா என்று ஆறுதல் சொன்ன பெண். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த வரலாறுகள் மறக்கவே முடியாமல் இருந்தது. அவ்வளவு கண்ணியம் வைத்திருந்தார் ரசூலுல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. திடீரென்று பிள்ளைகள் எல்லாம் சின்னது, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகிறார்கள். கடுமையான கவலையான ஆண்டு. ஒரு பக்கம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகிறாங்க, மக்காவுல வாழவே இயலாத காலம். அந்த நேரத்தில் பாதுகாப்பு நின்றவர் அபூ தாலிப், அவரும் மௌத்தாகிறார். அவர் முஸ்லீமாக இருக்கல, அவரும் செத்து போய்விட்டார், அவரும் மௌத்தாகி விட்டார். இந்த ரெண்டும் ஆமுல் ஹுஸ்ன், கவலையான ஆண்டு என்று சொல்லுவார்கள். கடுமையான கவலை. பெருமானார் கவலைப்படுகிற நேரம் ரப்புல் இஸ்ஸத் கவலைப்பட விட்டானா? இல்லை.
ஒரு நாளும் இல்லை. ரசூலுல்லாஹ் அடிக்கொரு முறை சொல்லுவார், என்னுடைய நிம்மதி குர்ரத்த ஐன், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது. ஏன்? ரப்புல் இஸ்ஸத் அழைத்தார். எங்க அழைத்தான் தெரியுமா? வானத்துக்கு அழைத்தான். அந்த கவலையை நீக்குவதற்காக வேண்டும் தன் பக்கம் அழைத்தான் நபி. சித்ரத்துல் முன்தகாவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி இல்லை, நீங்கள் போங்கள் என்றார். அவர் நின்று விட்டார். மலக்குமாருடைய தலைவர் அங்கே நின்று விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் மேலே போனார்கள். ஒரு காலத்திலே பிற்காலத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பார்த்தீர்களா? ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், ஹுவ நூறு, அவன் ஒளி. அண்ணா ஒரு எப்படி நான் பார்ப்பது ஆயிஷா? நான் பார்க்கவில்லை, என் ரப்பை பார்க்க முடியாது. அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா, அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா. மிஅராஜ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்துக்கு அல்லாஹ் அழைத்து கவலை இல்லாமலாக்கி தொழுகையை கொடுத்தான். குர்ரத் ஐன். நான் உங்களிடம் கேட்கிறேன், மூமின்களுக்கு அல்லாஹ் வாக்களித்தானே, அந்த நிம்மதி, அந்த சகீனா, அந்த அமைதி, அந்த கவலையை போக்கும் தன்மை, அது எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்படுகிற நேரம் தன் பக்கத்திலே எடுத்து அரவணைத்து கொழுகு தொழுகை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்தானே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு போதும் அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். ஒரு போதும் அல்லாஹ் மூமின்களுடைய வாக்கை மீற மாட்டான். அதை நம்பினால் அவன் கைவிடுவானா? ஒரு நாளும் இல்லை. அவன் கைவிடுவானா? ஒரு நாளும் இல்லை. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அவன் சொல்லும் விதத்திலே மனைவியை தேடி இஸ்திகாரா தொழுவுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொலை சொல்லுங்க. வாழ்க்கையில முக்கியமான முடிவு, இவர் நல்லவரா கெட்டவரா, எங்களால் முடியுமான அளவுக்கு தேடிவிட்டோம். இஸ்திகாரா தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கேளுங்க, தயாராகுங்க. திருமணத்துக்கு islam சொல்ற விதத்துல போங்க. உலகம் உங்களை துப்பலாம், காரி துப்பலாம், உங்களை விமர்சிக்கலாம், என்னப்பா ஏழ்மை, நான் என்னப்பா சொல்லலாம், பரவாயில்லை. அந்த நிம்மதி உங்க குடும்பத்தில் நீங்க பார்ப்பீங்க. அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. அந்த மகிழ்ச்சியுடைய கடைசியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனாலதான் உலகத்துல நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. ஏக காலத்துல ஒன்பது மனைவிமார்களை வச்ச ஒரு ஆம்பளை, ஒரு பொண்டாட்டியை வச்சுட்டு சிரிக்க வருவதில்லை என்று சொல்ற ஆம்பளைல நான் நிறைய பார்த்திருக்கிறேன். நான் சிரிச்சதெல்லாம் மறந்துட்டு, நான் எல்லா சிரிச்சதெல்லாம் மறந்துட்டு இப்ப எப்படி சிரிக்கிறது, நான் முடிச்சது ஒரு ராட்சசியாச்சே, நஊது பில்லாஹி மின்னா, அப்படி பேசுற ஆம்பளை இருக்கிறாங்க. பொம்பளைகள் அதுக்கு அதே மாதிரி பேசுற பெண்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் ஒன்பது மனைவிகளுக்கு ஒன்பது ஏக காலத்துல ஒன்பது மனைவிக்கு கணவர், ஆட்சி தலைவர், இராணுவ தளபதி, எப்ப பார்த்தாலும் யுத்தம். அவருடைய ரிலாக்ஸ் தெரியுமா? ஒரு மனநோயாளியை பார்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நீங்க போய் அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், ஓசிடி என்று சொல்லுவார்கள், பைபோலார் டிசார்டர், இந்த மாதிரி சில டிசார்டர்கள் இருக்குது. அவர்கிட்ட போய் கேளுங்க, மனநோய் வந்துட்டேன்டா, அவங்க சொல்லுவாங்க, சிரிச்ச நாள் தெரியாது, சிரிக்கிறேன்டா வாயால சிரிக்கிறது வேற, வாய் விட்டு சிரிக்கிறது வேற, சும்மா பல்ல காட்டி சிரிக்கிறது வேற. அந்த சிரிப்பு வராததுதான் அந்த நோய். சிரிச்ச நாள் தெரியாது, சிரிப்பு வராததுதான் அந்த மனசுல அடைச்சது. முந்தியவர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு உளவியல் தெரியாட்டியும் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு. நிஜமாக காய்ச்சல் போறத அவங்க சொல்லல, வாய் விட்டு இன்றைக்கு சைக்காலஜி சொல்லுது, அந்த மனநோயில் உள்ளவர்களுக்கு ஒழுங்கா சிரிக்க முடியுமா ஆச்சண்டா, ஒழுங்கான சிரிப்பு, அப்நார்மல் சிரிப்புக்கு பக்க பக்க அது இல்லை, ஒழுங்கான சிரிப்புக்கு வர முடியுமா இருந்தா அவங்களோட நோய் போயிரும், ரிலீஸ் ஆகிரும், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் எதுக்கு சிரிச்சாங்கன்னு பாருங்க. எக்கச்சக்கமான சிரிப்பு இருக்குது. ஒரு சபைக்கு வருகிறார் ஒரு மனிதர். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ், என் தலை வெட்டி உருண்டுட்டு போகுது ரோட்ல, பயமா இருக்குது யா ரசூலல்லாஹ், நான் கடுமையா பயப்படுறேன் யா ரசூலல்லாஹ். ரசூலோட பதில் என்ன? சிரித்தார்கள். இப்படி சிரித்தார்களா? கடைவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை சொல்ற நேரம் ஒரு மனிதனுக்கு சிரிப்பு வந்தா அவரே ஒரு ரிலாக்ஸா இருந்திருப்பார். சுபஹானல்லாஹ், ஒரு சைக்காட்டிஸ்டுக்கு இப்படி சிரிக்க இயலாது. அவனுக்கு பேஷண்ட்டை பார்த்து பார்த்தே பாதி சைக்கோவா இருப்பார், அதனால அவருக்கு சிரிப்பு வராது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் கடைவாய் பற்கள் அளவுக்கு சிரிச்சிட்டு ஒண்ணு நடக்காதுப்பா, ஒண்ணு நடக்காது. ரசூலுல்லாஹ் வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்க. தூ தூ எச்சி வராம துப்புங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் வாழ்க்கை. இவ்வளவு மனைவிமார்களை மேனேஜ் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க முடியுமாக இருந்தால் அதான் வாழ்க்கை. அதனால தான் எல்லோரும் மரணிக்கிற நேரம் என்ன நிறைய சிந்திப்பாங்க, பிள்ளைகளை கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, கதைப்பாங்க, ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் மரணிக்கிற நேரம் தேடியது தன்னுடைய மனைவியுடைய மடியை. உலகத்தில் நீங்க எங்கேயும் பார்க்க மாட்டீங்க. மனைவியுடைய மடியில ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என்னுடைய மடியில ரசூலுல்லாஹ் அவருடைய களத்து, அவருடைய தலை என் களத்துக்கும் நெஞ்சியிலையும் நான் அவரை கெட்டி பிடித்து கொண்டிருக்கிறேன். குல்சூராக்களை ஓதி தடாவி கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ்வுடைய வேதனைகள் குறையட்டும் என்று நான் குல்சூராக்களை ஓதி தடாவி கொண்டிருந்தேன். சுபஹானல்லாஹ், மனைவியுடைய மடியை தேடும் அளவுக்கு சக்கராத் சக்கராத். அந்த அன்பை கொஞ்சம் பாருங்க, அந்த அன்பை கொஞ்சம் பாருங்க. வீட்டுக்குள்ள ஐசியூல இல்ல, எமர்ஜென்சி வார்டில் இல்ல, எங்கேயும் இல்ல, வீட்டுக்குள்ள தன்னுடைய மனைவியுடைய மடியில கடைசி நிமிடங்களை திங்கட்கிழமை காலையில எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் விடுகிற அந்த நேரத்தை பாருங்க. இவரை விட உலக வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு யாரையாவது அருகதையாக உங்களால் காட்ட முடியுமா? நீங்கள் யாரை போய் கேட்கிறீர்கள்? யாரிடம் போய் அட்வைஸ் கேட்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனைவி சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவருடைய தலை கண்ணு மேலாக அப்படியே கூரையை பார்த்தது, அவருடைய விரல் மேலே போனது. அல்லாஹும்ம ஃபிர்ரஃபிக்கில் அலா, உயர்வான தோழர்கள் என்று அவர் சொன்னார். நான் உணர்ந்தேன், என் மடியை விட நினைத்து விட்டார். என் மடி, அதே வாசகம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என் மடி காலியாக போகிறது, என் கணவர் அதை விட்டு விட்டு சுவர்க்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று நான் உணர்கிறேன். நான் உணர்ந்தேன் அந்த நேரத்தில். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் என் கையை நிப்பாட்டினார்கள். நான் குல் சூறாக்களை ஓதி தடாவினேன், ரசூலுல்லாஹ் என் கையை பிடித்தார்கள். வேண்டாம் என்று சொல்வது போன்று ரசூலுல்லாஹ்வுடைய விரல் மேலே போனது, கண்ணு மேலே குத்தியது. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா என்றார்கள். கொஞ்ச நேரத்தில் கை விழுந்தது, ரசூலுல்லாஹ் மௌத்தாகி விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்படி மனைவி புரிந்திருந்தார்கள், எப்படி மனைவி புரிந்திருந்தார்கள். இதை விட ஒரு குடும்ப வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய நல்லடியார் அறுபத்தி மூன்று வயது, பதினெட்டு வயது, இதுதான் இன்பம், இதுதான் வாழ்க்கை. இன்றைக்கு இருபத்தஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, இருபத்தஞ்சு வயசு வாழ தெரியாது. சொல்றாங்க மெச்சுவர்ட் போதா, மெச்சுவர்ட் போதா, இன்னும் கொஞ்சம் மெச்சுவர்ட் ஆகணும். என்ன மெச்சுவர்ட், என்ன மெச்சுவர்ட்? பதினெட்டு வயதுக்கு அறுபத்தி மூன்று வயதுக்கும் என்ன மெச்சுவர்ட்? அவர்கள் சொன்னார்களே, என்னுடைய கணவர் அன்றைக்கு காலையில் நடந்தது ஆயிஷா நாயுடைய அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரதியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்க்க வந்தாங்க. சக்கராத் கேள்விப்பட்டது. வல்லாஹி பண்ணி சொன்னாங்க, வல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா வந்தாங்க ரசூலுல்லாஹ் பார்க்க. ரசூலுல்லாஹ் மர்ஹபன், சந்தோஷமாக welcome என்றார்கள். வாங்க ஃபாத்திமாண்டாங்க. அவர்கள் நடந்து வந்தார்களே, வல்லாஹி ரசூலுல்லாஹ்வுடைய நடையை அப்படியே நான் பார்த்தேன் என்றாங்க. அப்படியே நான் பார்த்தேன். ஒரு மனைவி எவ்வளவு அன்பு வைத்திருந்தா ரசூலுல்லாஹ் வெள்ளிக்கிழமை ராத்திரிலிருந்து இதுவரைக்கும் நடக்கல. வந்தாங்க மகரிபுக்கு, வல்முர்சலா தோதினாங்க. வியாழக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை ராத்திரி இஷாவுக்கு வரல ரசூலுல்லாஹ், ஜும்மாவுக்கு வரல வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வரல, ஞாயிற்றுக்கிழமை வரல, பதினேழு வக்துகள் ரசூலுல்லாஹ் வரல. திங்கக்கிழமை சுப வரைக்கும் பதினேழு வக்துகள் ரசூலுல்லாஹ் நடக்கல. அதனால தன்னுடைய கல்பு, மனைவியுடைய கல்பு எதை எதிர்பார்க்குது? ஃபாத்திமா நடந்து வரத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் நடப்பது அப்படியே ஃபாத்திமாவுடைய நடையில் நான் கண்டேன். ரசூலுல்லாஹ் நடந்து வந்த மாதிரி இருந்தது. ஒரு கல்பு எவ்வளோ ஏங்கிருக்கும், ஒரு கல்பு எவ்வளோ தவித்திருக்கும், ஒரு கல்பு எவ்வளோ ரசித்திருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய மாப்பிள்ளையுடைய நடையை அறுபத்தி மூணு பதினெட்டு. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? நீங்கள் யாரிடம் போய் குடும்ப உளவியல் படிக்க போறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவ்வளவோ படிப்பதற்கு இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது. இது ஒன்றுமே இல்லாம நாம் எல்லாம் யகூதிட்ட இருந்து பாதி எடுத்துட்டு, நசாராட்ட இருந்து இன்னொரு பாதி எடுத்துட்டு, ஓ நாங்க செய்வோம் வாங்க, வெடிங்க செய்வோம், அமர்கலமா செய்வோம் என்று செய்கிறோமே. இதில் எந்த சுன்னாவை பேணினோம்? எதை சொல்லிக் கொடுத்தோம்? எப்படி அவர்களுக்கு பரக்கத்து வரும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எத்தனை சகோதரர்கள் மனமுகந்து பரக்கத்துக்கு துவா செய்தார்கள் மணமகனுக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பரக்கத்து வரட்டும், பாரக்கல்லாஹு லக்குமா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். எத்தனை சகோதரர்கள் செய்தார்கள். எத்தனை நிக்காவுடைய bayan இல் உணர்த்து உணர்ச்சி பூர்வமாக அது பேசப்பட்டது, உணர்வு பூர்வமாக சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். மோசமான ஒரு ஜமான், பாதுகாக்க வேண்டிய ஒரு காலம்.